Hello friends, welcome to secret of samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நாம பார்க்க போறது எதுவும் வதக்கி அரைச்சி அந்த மாதிரி நிறைய டென்ஷனான வேலையெல்லாம் பண்ணாம சிம்பிளா ஒரு பச்சை சுண்டக்காய் குழம்பு அதுதான் நம்ம செய்ய போறோம். இந்த சுண்டக்காய் குழம்பு செய்ய ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. குயிக்கா நீங்க செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்ல செம்மையா இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. நான் பச்சை சுண்டைக்காய் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்துட்டு ஒரு நூற்றம்பது கிராம் அளவு இருக்கும். இதுல வந்துட்டு இந்த மாதிரி காம்பு இருக்கும்ல, இந்த காம்பை வந்துட்டு இந்த மாதிரி எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லா சுண்டைக்காயிலையும் நான் வந்துட்டு காம்பை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம்னா இடிச்சுக்க போறோம். இந்த மாதிரி ஒரு இடிக்கிறதுல போட்டு நம்ம வந்துட்டு இடிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு லேசா ஒரு ஒரு தட்டு தட்டினீங்கன்னா போதும், ரொம்ப போட்டு க்ரஷ் பண்ண வேணாம். இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு இதை என்ன பண்ணலாம், நம்ம ஒரு தண்ணிக்குள்ள போட்டு வைக்க போறோம். இதை வந்துட்டு நம்ம இந்த தண்ணிக்குள்ள போட்டுடலாம். இந்த சுண்டக்காய் விதை பொறுத்தளவுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நான் பொதுவாக விதையை வந்துட்டு எடுத்துட்டு யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி இடிச்சு தண்ணிக்குள்ள போட்டு நான் யூஸ் பண்ண மாட்டேன். தண்ணியில போட்டு யூஸ் பண்றதா இருந்தா நான் ரெண்டா ரெண்டா கட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுவேன். ஆனா ஒரு சிலர் வந்துட்டு இந்த விதை வந்து நல்லதில்லை அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த விதையோட சாப்பிடுறது நல்லதா இல்ல விதையை எடுத்துட்டு சாப்பிடுறது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் விதையை எடுத்துட்டு தான் யூஸ் பண்ண போறோம். இந்த மாதிரி தண்ணிக்குள்ள போட்டு பாத்தீங்கன்னா தெரியும், விதையெல்லாம் பாருங்க கீழே போய் நின்னுடுச்சு. இந்த விதையை விட்டுட்டு நம்ம இந்த மேல இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ண போறோம். எங்க வீட்டுல வந்துட்டு எப்போதும் விதையோட தான் யூஸ் பண்ணுவோம். எனக்கு தெரியல இது எப்படி கரெக்டா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்க. இது மாதிரியே எல்லாத்தையும் நம்ம இடிச்சு இந்த தண்ணிக்குள்ள போட்டுக்கலாம். இப்ப எல்லா சுண்டக்காவும் இந்த மாதிரி இடிச்சு தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். இப்ப இந்த தண்ணியில இருந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை வந்துட்டு எடுத்துக்கலாம். பாத்தீங்கன்னா தெரியும், இதுல பாருங்க எவ்வளவு விதை இருக்குதுன்ட்டு. இந்த விதைய நம்ம போடல. எனக்கு உங்க வீட்டுல யாராவது பெரியவங்க இருந்தா, பாட்டி அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா உங்ககிட்ட கேட்டு எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, இந்த விதை வந்துட்டு நம்ம சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுல முழுக்க முழுக்க நம்ம விதையை எடுக்கல, விதை இருக்குது. இந்த தண்ணிக்குள்ள போன விதையை மட்டும் நான் விட்டுட்டேன். இதை வந்துட்டு நான் அப்படியே தான் யூஸ் பண்ண போறேன். இப்போ இந்த தண்ணியை கீழே கொட்டிடலாம். இப்போ ஒரு வடைச்சட்டி அடுப்புல வச்சுக்கலாம். இதுல வந்துட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். அதுக்கடையில நம்ம வந்துட்டு கொஞ்சமா சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கிறேன். கொஞ்சமா பூண்டு, ஒரு பத்து பல் பூண்டு அதையும் இந்த மாதிரி நீல வாட்டில நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமா கருவேப்பிலை. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதுல வந்துட்டு கொஞ்சமா கடுகு சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு பொரியுது. இப்போ இந்த பூண்டு வெங்காயம் ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டும் வெங்காயமும் லேசா வதங்கட்டும். கொஞ்சம் செவக்கணும் அந்த அளவுக்கு இதை வதக்கி. இப்போ வெங்காயமும் பூண்டும் லேசா சுருங்கி வதங்கிருக்கு. இப்போ இது கூட நம்ம இந்த தக்காளி கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கணும்னா இந்த தக்காளி சீக்கிரமா வதங்கிரும். அதுக்காக தக்காளி நல்லா மேஷ் ஆகணும், அது வரைக்கும் நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிருப்போம். தக்காளி வந்துட்டு நல்லா மேஷ் ஆகி வதங்கிடுச்சு, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு தக்காளி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த சுண்டைக்காய்க்குள்ள இடிச்சு வச்சிருக்கோம்ல, அதை வந்துட்டு போட்டுக்கலாம். சுண்டைக்காவையும் இந்த எண்ணெயோட சேர்த்தி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். நம்ம சுண்டைக்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கோம். லேசாக கலர் மாறி இருக்குது பாருங்க சுண்டைக்காய். சுண்டைக்காயில இருக்கிற தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதுல ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்க போறோம். உங்ககிட்ட சாம்பார் பொடியோ இல்லை குழம்பு பொடியோ ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்க அதுக்கு பதிலாக மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்திக்கலாம். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் வேரி ஆகும், அவ்வளோதான். நல்லா இதோட சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி வந்துட்டு தண்ணி விட்டு கரைச்சி வச்சிருக்கிறேன். அந்த புளி தண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் புளிப்பா இருந்தால் நல்லா இருக்கும். புளிப்பு காரம் ரெண்டும் நீங்க உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு நல்ல உரப்பா பிடிக்கும், நல்லா ஸ்பைசியா புளிப்பா அந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும். அதனால உங்களோட டேஸ்ட்டுக்கு எப்படி வேணுமோ நீங்க அந்த மாதிரி நீங்க சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்திக்கலாம். சுண்டைக்காய் வேகிற அளவுக்கு தேவையான இந்த குழம்பு மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஏன்னா சாம்பார் பொடி போட்டிருக்கோம்ல, அது வந்துட்டு திக்காகும். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கிறேன் இதுல. இப்போ இது வந்துட்டு இப்படியே வேக வேண்டியதுதான். இந்த சுண்டைக்காய் வேகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு வேக வச்சுக்க போறோம். சாஃப்டா வேகிற அளவுக்கு ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. இப்போ உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா நீங்க இந்த ஸ்டேஜ்ல சேர்த்திக்கலாம். ஒரு தடவை கலந்து விட்டு இது வந்துட்டு மூடி வச்சிடலாம் நம்ம. இது இப்படியே வேகட்டும். ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு நிமிஷம் லோ ஃபிளேம்ல வச்சு இதை வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. நம்ம சுண்டைக்காய் போட்டதுக்கு அப்புறம் ஓபன் பண்ணி பார்க்கலாம். இங்க பாருங்க, நம்ம விட்டும் போது பயங்கர தண்ணியா இருந்ததுல குழம்பு. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. நல்லா வெந்திருக்கும் நம்மளோட சுண்டைக்காய். செக் பண்ணி பாத்துக்கோங்க, நல்லா சாஃப்டா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்க. அவ்வளவுதான், நம்மளோட ஈஸியான ஒரு சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நம்மளோட சிம்பிளான ஒரு பச்சை சுண்டைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை வந்துட்டு நல்லா சுட சுட சாதத்தோட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா இதை விட தேவாமிர்தம் வேற எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு செம்மையா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.